ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். நான் ஆஸ்டின். இந்த வீடியோ மூலமாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கும் நான் பல கேள்விகள் பலரால் வந்ததுக்கு நான் பதில் சொல்ல விரும்புகிறேன். நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்விகளில் ஒன்று, நாம் பாவம் செய்தால் ஆண்டவர் நம்மை கைவிட்டு விடுவாரா? நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், நம் ஆண்டவர் நம்மை வெறுக்கிறவர் அல்ல. ஆண்டவருக்கு தெரியும் நாம் பாவம் செய்வோம் என்று. நாம் பாவிகளாய் இருக்கையில் அவர் தமது ஜீவனை கொடுத்து நமக்காக ரட்சிப்பை பெற்று தந்தார். ஹல்லேலூயா. நாம் நல்லவர்களாக இருக்கும் பொழுது நம்மை சிநேகிக்கவில்லை. நாம் பாவிகளாக இருக்கும் பொழுது நாம் ரட்சிக்கப்படுவோம் என்று அவர் நம்மையே நினைத்து எதிர்பார்த்து அந்த ரட்சிப்பை கொடுத்தார். இன்றைக்கு நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. அது மட்டுமல்ல, நாம் பாவத்துல விழுந்தால் ஆண்டவர் அந்த பாவத்திலே கிடப்பது அவர் சித்தமல்ல. நாம் அதில் எழும்பி பரிசுத்தத்திற்குள் பிரவேசிக்க வேண்டும். பரிசுத்தத்தில் நடக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். ஹல்லேலூயா. நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் அவன் திரும்பவும் எழுந்திருப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. ஆண்டவர் தண்டிப்பதில் விரும்புகிறதல்ல. ஆண்டவர் எதை மன்னிக்க விரும்புகிறார். ஆண்டவர் எதை மூடி மறைக்கவே விரும்புகிறார். ஹல்லேலூயா. ஆனால் நாம் அந்த கணக்கை அவரிடத்துல ஒப்பு கொடுத்து விட வேண்டும். நாம் அந்த பிரச்சனையை அவரிடத்துல விட்டு விட வேண்டும். நாம் அவரிடத்துல மறைக்கக்கூடாது. நாம் வேணுமென்றே தவறு செய்யக்கூடாது. ஹல்லேலூயா. வேறு வழி இல்லாமல் நாம் ஏதோ ஒரு இடத்துல நம்முடைய மாம்ச பலவீனமோ இல்லை நம்முடைய ஆவிக்குரிய ஒரு பலன் இல்லாத நேரத்திலையோ நாம் ஒரு பாவம் செய்தால் அது ஆண்டவரத்தில் விட்டுவிட வேண்டும், சொல்லிவிட வேண்டும். இனிமேல் செய்ய மாட்டேன் என்று நாம் அறிக்கையிட்டு நாம் புது பலனை பெற்றுக்கொண்டு எல்லாத்தையும் ஜெயிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். ஹல்லேலூயா. பவுலுக்கு ஆரம்பத்திலே அந்த நிலைமை கஷ்டம் இருந்தது. பவுல் சொல்கிறார், நான் மாம்சத்துல எதை செய்யக்கூடாது என்று நினைக்கிறேனோ அதையே நான் செய்கிறேன். அதற்கப்புறம் அவர் சொல்லுகிறார், நான் எல்லாத்தையும் ஜெயித்தேன். ஹல்லேலூயா. நான் கிறிஸ்துக்குள் நல்லதொரு போராட்டத்தை போராடினேன். நான் ஊழியக்காரன் பிரசங்கிக்கிறவன் ஆனபடினாலே நான் பிரசங்கிக்கிற நானே ஆகாதவென்று போகாதபடிக்கு நான் என்னுடைய சரீரத்தை அடக்கி ஒடுக்குகிறேன். நல்லதொரு போராட்டத்தை போராடினேன் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அப்போ பாருங்க, ஆஹ் பாவத்துல விழுகிறது எல்லாருக்கும் இயல்புதான். ஆனால் எழும்பி நாம் பரிசுத்தத்திற்குள் நடக்க வேண்டும். நாம் பரிசுத்தத்திலே நடக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். ஹல்லேலூயா. கிறிஸ்து நமக்கு கொடுத்த நீதியிலே நாம் நடக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். ஹல்லேலூயா. அதுல தான் நாம் நிலை நிற்க முடியும். இரண்டாவதாக எல்லாரும் கேட்கக்கூடிய கேள்வி, கிறிஸ்து நமக்காக மரித்தார், அவர் தரித்திரரானதினாலே நாம் அவருக்குள் ஐஸ்வர்யவான்களானோம் என்று வசனத்திலே இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது எந்த விதத்திலே நாம் ஐஸ்வர்யவான்களானோம் என்று பார்த்தீர்களானால், முதலாவது பார்த்தீர்களானால் நாம் ஆவிக்குரிய விதத்திலே தரித்திரராக இருந்தோம். நாம் ஆவிக்குரிய விதத்திலே அவராலே நாம் ஐஸ்வர்யவான்களானோம். ஹல்லேலூயா. இது முதலாவது. இரண்டாவது, அவர் நம்மை போல ஒருவராக மாறினார். ஹல்லேலூயா. நம் கஷ்டங்களெல்லாம் அவர் அனு அனுபவித்தார். அவர் என்ன வாக்கு தத்தம் பண்ணியிருக்கிறார் என்றால், இந்த உலகத்திலே உணவு, தண்ணீர், உடை, தங்குவதற்கு இடம், இதெல்லாம் போதுமான அளவு அவர் தருகிறேன் என்று நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் நாம் விரும்பினதை எல்லாம் தருவேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணவில்லை. அவர் எல்லாத்தையும் போதுமான அளவுக்கு தருவேன், தேவையானது எல்லாம் தருவேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். ஹல்லேலூயா. அது மட்டுமல்ல, கிறிஸ்துவுக்குள் ஆவிக்குரிய எல்லா ஆசீர்வாதமும் நமக்கு உண்டு. கிறிஸ்துவுக்குள் இந்த உலகமும் நம்முடைய பாதபடிக்கு கீழ்தான். ஆனால் தேவன் அவருடைய சித்தத்தின்படி யாருக்கு என்ன கொடுக்க விரும்புகிறாரோ அதன் அதன்படி அவர் அளந்து கொடுக்கிறார். ஹல்லேலூயா. ஒரு ராஜாவாக அபிஷேகம் பண்ண மனுஷனுக்கு கீழே மொத்த நாட்டையும் கொடுக்கிறார். ஹல்லேலூயா. அப்போ நமக்கு ஒரு பெரிய அழைப்பு இருந்து நமக்கு ஒரு பெரிய காரியத்தை சாதிக்க வேண்டும் என்று ஆண்டவர் வைத்திருந்தால் நம்மையும் இந்த மொத்த உலகத்தையும் கூட நம் கையில் தர ஆண்டவர் வல்லமையுள்ள தேவனாக இருக்கார், உண்மையுள்ள தேவனாக இருக்கிறார். ஏனென்று சொன்னால், நீங்கள் ஒன்றை வெளிப்படுத்தல பார்த்தீர்களா என்றால் இயேசு கிறிஸ்து பூமியின் ராஜாக்களுக்கு அதிபதி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. அதன்படி மொத்த வானத்தின் பூமியிலும் சகல அதிகாரம் இயேசு கிறிஸ்துவின் கையில் இருக்கிறது. All the authority in heaven and earth are given unto our Lord Jesus Christ. Therefore, அதனால எல்லாமே நமக்குரியதாக இருக்கிறது. ஹல்லேலூயா. எந்த காரியமானாலும் சரி, நீங்கள் எதையும் எந்த விஷயத்திலும் ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும். எதிலுமே விசுவாசத்தை விட்டுவிடக்கூடாது. பாவமானாலும் சரி, தரித்திரம் வந்தாலும் சரி, என்ன கஷ்டம் வந்தாலும் விசுவாசத்தை விட்டுவிடக்கூடாது. நாம் அதனாலே உலகத்தை ஜெயிக்கிறோம். ஹல்லேலூயா. நாம் நம்மில் அன்பு கூறுகிறவர்களாக எதையும் இந்த உலகத்தை ஜெயிக்கிறவர்களாக நாம் காணப்படுகிறோம். ஹல்லேலூயா. நிகழ்காலமானாலும் வருங்காலமானாலும் தேவதூதர்களானாலும் அதிகாரங்களானாலும் மனுஷர்களானாலும், ஹல்லேலூயா, கஷ்டமானாலும் பட்டினியானாலும் உணவின்மையான அந்த உடையின்மையானாலும் எது இல்லாமல் போனாலும் அவருடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்காது. நாம் எப்பொழுதும் அவருக்குள் ஐஸ்வர்யவான்களாக இருக்கிறோம். அதுதான் நம்முடைய ஐடென்டிட்டி கார்டு. நான் கிறிஸ்துக்குள் ஐஸ்வர்யவான். நான் கிறிஸ்துக்குள் இந்த பூமி என்னுடைய பாதப்படி கீழ். நான் கிறிஸ்துக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவன். நான் கிறிஸ்துக்குள் இந்த நீதிமான். நான் கிறிஸ்துவுக்குள் சுகமாக்கப்பட்டவன். நான் கிறிஸ்துவுக்குள் எனக்கு ஆசீர்வாதம், அலங்காரம், மகிமையும் இருக்கிறது. கிறிஸ்துக்குள் இந்த புத்தம் உலகமும் என்னுடைய பாதப்படிக்கு கீழ். இந்த உலகம் என்னுடைய அப்பாவுடையது, அதே போல இந்த உலகம் என்னுடையதும் கூட. ஹல்லேலூயா. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.